குருவே சரணம், குருவே துணை. குரு பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு என்ன மாதிரி பலன் தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தெளிவா பதிவு பண்றோம். ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து தெளிவா நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கோம். நீங்க சப்போர்ட் பண்றவங்க, புதுசா பாக்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. அஷ்டம குரு என்ன பலன்? துலாம் ராசிக்கு எட்டாவது இடத்துல குரு பகவான் வராரு. அப்ப துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு ஒரே எதிர்மறையான பலனா தருமா அப்படின்னா கட்டாயமா உங்களுக்கு எதிர்மறையான பலன் கிடையவே கிடையாது. என்னன்னு கேட்டா குருவினுடைய பார்வை உங்களுக்கு கிடையாது, உங்களுடைய சந்திரனுக்கு தான் வந்து குருவினுடைய பார்வை இல்லை. சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டுக்கு பன்னிரெண்டாவது இடத்துக்கு குருவினுடைய பார்வை இருக்குது, இரண்டாவது இடத்துக்கு குருவினுடைய பார்வை இருக்குது, நான்காவது இடத்திற்கு குருவினுடைய பார்வை இருக்குது. இது போன்ற இந்த குருவினுடைய பார்வை இந்த ராசிக்கு இந்த சுப பலன்களை அள்ளி தந்துட்டு தான் போகும். அது மாதிரி குருவினுடைய பார்வை இல்லாத நேரத்துல நம்மளுக்கு இந்த கிரகங்களுடைய ஆஹ் இந்த வீடுகளுடைய பார்வை பாத்தீங்கன்னா சுப பலன் தரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குரு பகவான் எப்பவுமே வந்து அசுப பலன் தரக்கூடிய கிரகம் கிடையாது, முழுமையாக சுப பலன் தருவார். அவரால் தர முடியல அப்படின்னா அவர் எந்த ஒரு எதிர்மறையான பலனுமே தரமாட்டார். இந்த வகையில பன்னிரெண்டாவது இடத்துல உங்களோட ராசிக்கு பார்வை விழுது அப்படின்னா பன்னிரெண்டாவது இடம் அயனசயனஸ்தானம், மோட்சஸ்தானம், விமோச்சனம் கிடைக்கக்கூடிய ஸ்தானம். ரொம்ப நாள் மருத்துவ செலவு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் நீங்கி நிவாரணம் அடையக்கூடிய வருடம் அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு மன நிம்மதியான உறக்கம் வரக்கூடிய வருடம் அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து. கடன், ஒரு பெரிய கடன் வந்து ஒரு எதிர்பாராத பணப்புழக்கத்தினால் வந்து கடன் அடையக்கூடிய இடம். வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி ஊர் சென்று ஒரு இடமாற்றத்தின் மூலம் ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய வருடமாக இது அமையும். ஒரு தொலைதூர பயணம் ஏற்பட்டு அந்த பயணம் நல்ல பயணமாக குருவினுடைய பார்வையினால அது நம்மளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடியதாக அமையும். நிறைய வந்து மருத்துவமனையே கதின்னு இருக்கக்கூடிய நம்மளாம் இன்னைக்கு நல்லா இருந்துட்டு இருக்கோம். மருத்துவமனையிலிருந்து எப்ப வெளியில போகலாம், எப்போ ஒரு மன நிம்மதியான ஒரு உறக்கம் வரும், வீட்டுல போய் நம்ம தூங்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய நோயாளிகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வருடம் ஒரு விடை பெறக்கூடிய வருடமாக அமைஞ்சு சுப பலன் தரும் அப்படிங்கிறத நம்ம உறுதியா சொல்லலாம். இரண்டாவது இடத்திற்கு குருவினுடைய பார்வை கிடைக்கிறது விருச்சிக ராசிக்கு. துலாம் ராசிக்கு இரண்டாவது இடம் அப்படிங்கிறது விருச்சிக ராசி. குறிப்பா இந்த துலாம் ராசியில பிறந்த நிறைய பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நீர்க்கட்டி, கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மாமியார் தொந்தரவு, மாமியார் மருமகள் பிரச்சனை அப்படிங்கிறது எல்லா வீட்லயும் மாமியார் மருமகள் பிரச்சனை இருக்குன்னா துலாம் ராசிக்கார நண்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். இவங்களுக்கெல்லாம் இந்த குடும்பஸ்தானத்திற்கு குருவினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது அந்த குடும்பத்தில் ஒரு நிறைவு ஏற்படக்கூடிய வருடமாக அமையும். இரண்டுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்திற்கு உங்கள் ராசிக்கு இரண்டுக்கு குருவினுடைய பார்வை வரும் பொழுது ஒரு புதிய நபர் வருகை அப்படிங்கிறது ஒரு குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு புதியதாக குழந்தை உருவாகும். கரு உருவாகாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு ஒரு கரு உருவாகி அந்த குடும்பத்தினை முழுமையாக்கக்கூடிய வருடமாக இது அமையும். அதுபோல எளிதில் பணமாகக்கூடிய பொருட்கள், அதாவது தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் போன்ற நம்ம வந்து நம்ம ஈஸியா அதை வந்து பணமாக்கக்கூடிய பொருட்கள் வாங்கக்கூடிய யோகமும் அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில ஒரு குதூகலமும் மகிழ்ச்சியும் வந்து கட்டாயமா வந்து துலாம் ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல கிடைக்கும். இந்த இரண்டாவது இடத்திற்கு கிடைக்கக்கூடிய பார்வை அது. பொதுவாக இந்த துலாம் ராசிக்கார நண்பர்கள் அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கட்டாயமாக ஒரு அதிகப்படியாக உழைக்கக்கூடியவர்கள். பெண்கள் முக்கியமா நம்ம சொல்லணும் அப்படின்னு கேட்டாக்க ஒரு ஆண் போல உழைக்கக்கூடிய பெண்கள் வந்து துலாம் ராசியில் பிறந்தவங்க இருப்பாங்க. என்ன காரணம்னா, சுக்கிரனுடைய இரண்டு வீடுகள்ல இந்த வீடு பெண் பெண் தன்மை உடைய வீடு, இது ஆண் தன்மையுடைய வீடு. எதனால அப்படி சொல்றோம்னா, துலாம் ராசியில பிறந்த பெரும்பாலான பெண்கள் ஒரு ஆணை போல சுமைகளை சுமப்பவர்கள் அப்படிங்கறத நம்ம உறுதியா சொல்லலாம். அது உங்களுக்கே வந்து கட்டாயமா தெரியும். இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய வருடமாக அமையும். எட்டு அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. துலாம் ராசிக்கு நான்காவது இடத்துல வரக்கூடிய குருவினுடைய பார்வை சுகபோகமான வாழ்க்கை. இது சுகஸ்தானம், துலாமிற்கு சுகஸ்தானம். சனி வீடாக வர்றதுனால ஒரு வருமானத்தின் மூலமாக, தொழில் மூலமாக, வேலை மூலமாக ஒரு பணம் வரவு ஏற்பட்டு அந்த பண வரவு வண்டி வாகனம் வாங்குவதற்கு, வீட்டின் வேலை, ஒரு வேலையெல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும், ஒரு வேலை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நிறைய வேலைகள் முடியக்கூடிய வருடமாக இருக்கும். அதாவது ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் மாமியாருக்கும் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் அம்மாவுக்கும் அவங்களுக்கும் இருந்த இருந்த உறவு முறையானது சுமூகமானதாக அமையக்கூடிய வருடமாக இது அமையும். சுகஸ்தானத்திற்கு பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு சுக செலவுகள் அப்படிங்கிற மாதிரி சில செலவுகள் வரும். அகலக்கால் வைக்காம அதிகப்படியான செலவு செய்யாமல் இருந்தாலே உங்களுக்கு நூறு சதவீதம் ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய வருடமாக தான் அமையும். அஷ்டம குரு அப்படிங்கிறதுனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. துலாம் ராசிக்கு கொஞ்சம் கவனம் தேவை. சிறப்பான பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது. வாழ்க வளமுடன்.